பாராளுமன்ற தொகுதி குறையும் என தவறான தகவலை கூறி மக்களை ஏமாற்ற நினைப்பது ஏற்புடையது அல்ல. இவற்றையெல்லாம் தேர்தலுக்கான திமுகவின் வியூகமாக உள்ளது என தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் ஜி.கே வாசன் குற்றச்சாட்டு. அரியலூர் மாவட்டம் மீன்சுருட்டியில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகி இல்ல திருமண வரவேற்பில் அக்கட்சியின் தலைவர் ஜி.கே வாசன் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து ஜி.கே வாசன் பேட்டியளித்தார். தமிழகத்தில் ஆளுங்கட்சியின் சார்பில் தேர்தலுக்கான பணிகள் நடைபெறுகிறதே தவிர மக்கள் பணி நடைபெறவில்லை என ஜி.கே வாசன் குற்றம் சாட்டினார்.
தமிழகத்தில் ஆளுங்கட்சியின் சார்பிலே தேர்தலுக்கான பணிகள் நடைபெறுகின்றதே தவிர ஆட்சியாளருடைய சார்பிலே மக்கள் பணி நடைபெறுவதாகவே தெரியவில்லை. இதுதான் இன்றைக்கு தமிழகத்தினுடைய அவல நிலையாக இருக்கிறது. அனைத்து கட்சி கூட்டத்திற்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி செல்லவில்லை என்ற அறிவிப்பை கொடுத்திருக்கின்றோம். காரணம், இன்றைக்கு தமிழகத்தில் பல பிரச்சனைகள் தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது. அதை பற்றியெல்லாம் அரசு கவலைப்படாமல் அதனை தீர்க்க முடியாத நிலை இருப்பதால் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி மக்களை திசை திருப்ப நினைக்கிறது என்று கருதுகிறோம். மேலும் மும்மொழி கொள்கையை பொறுத்தவரையிலே தமிழகத்தினுடைய அனைத்து பெரும்பாலான பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகள் அறிவுத்திறன் உயர வேண்டும், மூன்றாவது மொழியை கற்க வேண்டும் என்று நினைப்பது உண்மை நிலை. மேலும் வசதி படைத்தவர்களுடைய வீட்டில் உள்ள பிள்ளைகள் மட்டுமே மூன்றாவது மொழியை கற்று அறிவுத்திறனை வளர்க்க வேண்டும் என்று நினைப்பது தவறு. சாதாரண குடும்பத்தில் இருக்கும் குழந்தைகளும் தங்களுடைய அறிவுத்திறனை வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு மூன்றாவது மொழி அவசியம். அந்த மூன்றாவது மொழி இந்த மொழி அந்த மொழி என்ற கட்டாயம் இல்லை என்பதை அதிகாரப்பூர்வமாக மத்திய அரசு அறிவித்திருப்பதையும் நான் நினைவு கூற விரும்புகிறேன். அதை வைத்து மக்களை குழப்பக்கூடாது. மறு அறிவை பொறுத்தவரையிலே எந்த விதமான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் இந்தியாவிலே வெளிவரவில்லை. அதற்குண்டான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளிவந்தால் அதற்கு நிறைய சட்டங்கள் இருக்கிறது, கோட்பாடுகள் இருக்கிறது. அதனை இந்தியாவில் உள்ள அனைத்து அரசுகளும் முறையே சரியே பின்பற்ற வேண்டும்.
ஆனால் தமிழக அரசை பொறுத்தவரையிலே கண்மூடித்தனமாக தமிழகத்திற்கு ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறையும், பத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறையும் என்று தவறான தகவலை கூறி மக்களை ஏமாற்ற நினைப்பது ஏற்புடையதல்ல. இவைகளெல்லாம் தேர்தலுக்காக திமுகவினுடைய வியூகமாக இருக்கிறது. தமிழக மக்கள் விழித்து கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். மத்திய உள்துறை அமைச்சர் மிக தெளிவாக கூறியிருக்கிறார், அதிகாரப்பூர்வமான நிலை ஏற்படவில்லை. ஏற்பட்டாலும் தமிழகம் போன்ற மாநிலங்களுக்கு எதிர்பார்ப்பை விட கூடுதலாகத்தான் பாராளுமன்ற தொகுதிகள் கிடைக்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது.
தமிழ் தமிழக அரசு அடுத்தது நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம்னு சொல்றாங்க மு க ஸ்டாலின்.
இன்றைக்கு தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு கவலைக்கிடமாக இருக்கிறது. கொலை, கொள்ளை, திருட்டு, பாலியல், போதைப் பொருட்கள் எல்லாம் அரசு கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய பணியையே அரசு செய்ய வேண்டும் என்பதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பு.
எங்களோட அதாவது நம்மளோட கூட்டணி.
Sir sir.